இவ்வளவு நாளா இதெல்லாம் தெரியாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி அர்ச்சனா அவங்கள பார்த்து ரசிகர்கள் எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப அருண் அவருக்காக அர்ச்சனா அவங்க களத்துல இறங்கி வந்து ஓட்டு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். அருண் அவரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவருடைய விளையாட்டை, அதாவது தனிப்பட்ட முறையில அவர் நல்லா தான் விளையாடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ரசிகர்கள் வரவேற்பும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சிலர் எப்பவும் போல திட்டுவாங்க இல்லையா, அவங்களும் அவரை வந்து திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இது எதுவுமே கண்டுக்காம உன்னோட விளையாட்டை நீ விளையாடு அப்படின்னு சொல்லி அர்ச்சனா அவங்க வீட்டுக்குள்ள போய் வந்து நல்லா ஆறுதலும் சொல்லி மோட்டிவேட் பண்ணிட்டும் வந்திருந்தாங்க. வெளியே வந்து தன்னோட காதலருக்காக இப்ப ஓட்டெல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சொல்ல போனா அருண் அவருடைய வீட்டிலையும் இந்த காதலுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. அர்ச்சனா அவங்களுடைய குடும்பத்தினரும் சம்மதம் சொல்லிட்டாங்க. வெளியே வந்ததும் திருமணம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில அர்ச்சனா அவங்க நேற்று ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா அருண் அவங்களும் அர்ச்சனா அவங்களும் வெளியில போய் நிறைய எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாம் பதிவிட்டு இருந்தாங்க. இவ்வளவு நாள் இதெல்லாம் எங்கெங்க இருந்துச்சு, ஒரு பேச்சு கூட சொல்லலையே ஃபேன்ஸ் எங்க கிட்ட அப்படின்னு ரசிகர்களே ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அழகான ஜோடி, எப்பவும் சந்தோஷமா இருங்கன்னு வாழ்த்துக்கள் எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க.